ஓடு நாம் இணைந்திருக்க தேவனோடு வாழ வேண்டும் என்றால் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி பிரசங்கிக்க வேண்டும். இன்று நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் சத்தியமான வார்த்தைகள். சத்தியத்தை நாம் அறிந்து சத்தியத்திலே நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வேத வாக்கியங்கள் இன்று நமக்கு பாடமாக அமைந்திருக்கிறது. இதனுடைய வழி என்னவென்றால், வியாக்கணம் என்கிற ஒரு வார்த்தையை மூலமாக இன்று பிரசங்கம் பண்ண போகிறோம். நாம் வியாக்கணம் என்றால் என்ன, அது எப்படி எப்படி பேசுகிறது, எப்படி எப்படி சொல்லுகிற வார்த்தை வியாக்கணம் என்கிற வார்த்தையை நாம் இன்று எல்லோருக்கும் எடுத்து உரைக்கப் போகிறோம். என்றால் எல்லோரும் இதை அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது நமக்கு இன்று மட்டுமல்ல, என்றென்றும் தலைமுறை தலைமுறையாக வளரக்கூடிய ஒரு வம்ச வரலாறு என்பது இதுக்கு ஒரு அர்த்தமாக இருக்கிறது. வியாக்கணம் என்றால் என்ன? அதற்கு முதல் விளக்கம் என்னவென்றால், நாம் வியாக்கணம் என்பது நாம் அறிந்து கொள்ளும் ஒரு வேத வாக்கியம். அந்த வேத வாக்கியத்தை நேராகவும் சரியாகவும் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் அறிந்து கொள்ளாமல் புரிந்து கொள்ளாமல் வியாக்கணம் என்றதை நாம் மறந்துவிட்டு நாம் சுயமாகவும் சொந்தமாகவும் நமக்கென்றும் நாம் என்றும் நம்முடையது என்றும் நாம் எல்லாரும் நாம் நாம் என்று சொல்லியும் நாம் அதை வேகுலப்படுத்துகிறோம். அது தேவனுக்கு விசனமான ஒரு காரியமாக இங்கு இந்த வார்த்தை விளங்குகிறது. வியாக்கணம் என்றால் தனக்காகவே பேசக்கூடிய வார்த்தைகள் தான், மற்றவர்களுக்காக அல்ல. ஆனால் அந்த வார்த்தை பேசும்போது மற்றவர்களுக்கு இனிப்பாகத்தான் தெரியும், இன்பமாகத்தான் தெரியும். நமது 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 என்று சொல்கிறார். நாம் எல்லாரும் ஒரு கூட்டாளிகள், நாம் எல்லாம் ஒரு உறவாளிகள் என்று. ஆனால் அப்படி இல்லை, நம்மையே காக்க நமக்காக ஒருவர் வந்தாரே, அவர் என்ன, அவர் யார் என்றுதான் இங்கு வியாக்கணம் இந்த வார்த்தை நமக்கு வெளிப்படுகிறது. அவர்தான் நமக்காக வந்தவர். யார்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வராவிட்டால் இருந்தால் நாம் இன்று இங்கு வசனத்தை பார்த்திருப்போமா, செய்தியை பார்த்திருப்போமா, இங்கு நாம் இல்லை கிறிஸ்துவர்களாக மாறி இருப்போமா? இருந்திருக்க மாட்டோம். ஆனால் நாம் கிறிஸ்துவர்களாக இருக்கிறபடியினால் நாம் இன்னும் அநேக பிள்ளைகளை கிறிஸ்தவ பிள்ளைகளாக மாற்ற நாம் முயற்சிக்கிறோம் என்று நம்மை சில பேர்கள் தவறாக பேசுகிறார்கள். அதுதான் வியாக்கணம். அது அல்ல. கிறிஸ்து மாற்றுகிறதற்கு வரவில்லை, எல்லோரையும் தேற்றுகிறதற்காகத்தான் வந்தார் என்று எல்லோரும் அறிந்து கொள்ளப்பட வேண்டும், உலகம் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். யாரையும் பிரித்து வைக்க அவர் விரும்பவில்லை, யாரையும் ஒதுக்கி வைக்க அவர் விரும்பவில்லை, யாரையும் அவர் குறை சொல்ல வரவில்லை. குறையானவைகளை எல்லாம் நிறைவாக்குவதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார்.
இதுதான் இந்த வார்த்தையின் தலைப்பு. இந்த தலைப்பை நாம் தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்றால் ஒருவருக்கு ஒருவர் அன்பு கூர வேண்டும், ஒருவர் மேல் ஒருவர் பாசம் வைக்க வேண்டும், தேவ செய்தி மாத்திரம் நாம் சொல்லப்பட வேண்டும். ஏனென்றால் தேவனுக்கு பிடித்த காரியம் அவருடைய வார்த்தை மாத்திரம்தான். ஏனென்றால் வேதத்தில் அநேக ஆதாரங்கள் அதற்கெல்லாம் உண்டு. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் என் சித்தத்தை நிறைவேற்ற வந்தேன் என்று எங்கேயும் அவர் சொல்லவில்லை. என் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வந்தேன் என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறார். நாம் இதை எல்லோரும் உணர்ந்து கொள்ளப்பட வேண்டும். அப்படியானால் நாம் எப்படி பிரசங்கம் பண்ண வேண்டும்? நாம் நாம் என்ற வார்த்தை நமக்குள் வரவே கூடாது. அதுதான் கர்த்தர் விரும்புகிற ஒரு முக்கியமான ஒரு காரியம். வியாக்கணம் என்பதற்கு இதுதான் அர்த்தம். வியாக்கணம் என்றால் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வது, தன்னைத்தானே உயர்த்தி கொள்வது, தன்னோடு இருக்கிறவர்களையும் தாங்களுக்குள் சேர்த்துக் கொள்வது, தங்களே ஒரு கூட்டமாக அமைந்து தாங்களே தலைவராக வாழ்வது. அது அல்ல. நாம் தலைவன் அல்ல, நாம் ஒரு ஊழியன், நாம் ஒரு கூலிக்காரர், நாம் தினமும் அவருக்காக உழைக்கக்கூடியவர்கள். அவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தைகள் நமக்கு அது கூலியாக எண்ணப்படும், அது நமக்கு ஆதரவாக எண்ணப்படும், அது ஆறுதலாக எண்ணப்படும், சமாதானமாக எண்ணப்படும், சந்தோஷமாக எண்ணப்படும். குறை தீர்க்கும் வள்ளல் என்பது இதுதான் அவருக்கு ஊட்டப்பட்ட சூட்டப்பட்ட அருமையான பெயர். யாருக்கு? நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு தான் அந்த பெயர். அவர்தான் வந்தார், அவர்தான் பூமியிலே வாழ்ந்தார், அவர்தான் நமக்காக பாடுகளை சுமந்தார், அவர்தான் நமக்காக சிலுவையை ஏற்றுக்கொண்டார், சிலுவை பாடுகளை அனுபவித்தார், மரணத்தை சந்தித்தார், மீண்டும் உயிரோடு எழுந்து இன்று நமக்காக இந்த பூமியிலே வாழ்ந்து வருகிறார். அவர்களுடைய செய்தியை நாம் கேட்க இன்று ஆயத்தப்பட்டிருக்கிறபடினால் இதை கேட்கிறவர்கள் ஒருவரும் மறந்து போகாதபடிக்கு, மற்ற நோக்கங்களோடு செயல்படாதபடிக்கு, தேவ சித்தத்தின்படி செயல்பட சிந்திக்கத்தக்க காரியங்களை செயல்பட வேண்டும் என்றுதான் இன்று நாம் இந்த வேத வாக்கியத்தை ஆரம்பித்து வாசிக்கிறோம், வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இதை கேட்கிறவர்கள் காதார், வசனம் சொல்கிறது, காதுள்ளவன் கேட்க கடவான் என்று. அதற்கு ஆதாயங்கள் உண்டு. ஏனென்றால் இது நானா சொல்லவில்லை, கர்த்தரால் உரைக்கப்பட்ட வார்த்தை. இந்த வார்த்தை காதுள்ளவன் கேட்கப்படுவான், காதில்லாதவன் அவன் செவிடனாகத்தான் இருப்பான் என்று வேதம் சொல்கிறது. நாம் இந்த வேத வாக்கியம் எங்கெங்கு செல்கிறதோ அங்கெல்லாம் அவர்கள் செவிகளில் கேட்கப்படும் என்று நான் இந்த கால வேளையிலே விசுவாசிக்கிறேன். இதை கேட்கிறவர்களும் பார்க்கிறவர்களும் உணர்ந்து கொள்வார்களாக, புரிந்து கொள்வார்களாக, தேவனோடு இணைந்து கொள்வார்களாக. இந்த மதம் மாற்றம் என்ற வார்த்தைகளை அடியோடு மறந்து போவார்களாக. தேவ அன்பு, தேவ கிருபை, தேவ சமாதானம் அவர்களோடு இருப்பதாக.